போலி மின்னஞ்சல்கள் கூடுதலாக பரவி வருவதாக சொல்லப்படுகிறது. அதாவது வந்து என்னென்னு சொன்னால் உங்களுடைய ஃபோனுக்கு எஸ்எம்எஸ் போடுறார்கள், உங்கள் இமெயிலுக்கு அனுப்புகிறார்கள். அதாவது என்னென்னு சொன்னால் அவர்கள் ஒரு நம்பிக்கையுரிய சில நிறுவனங்கள் இருக்குதானே, பெரிய பெரிய நிறுவனங்கள், அதாவது போஸ்ட்லேருந்து வர மாதிரி, எஸ்பிஐலேருந்து வர மாதிரி, மற்றும் யூபிஎஸ் பேங்க், கிரெடிட் சுவிஸ் இப்படியான இதுகள், மற்றும் வந்து போலி மின்ன, அதாவது ஸ்டொயர், அதாவது உங்களுடைய வரி திணைக்களத்திலிருந்து நீங்கள் இந்த வரியை கட்டணும், உடனடியாக கட்டுங்க, அப்படி அது உங்களுக்கு உங்களோட கிரெடிட் கார்டு முடிஞ்சது, கிரெடிட் கார்டுக்கு பாஸ்வேர்டு கொடுங்க, இப்படியான இதுகளான போலி மின்னஞ்சல்கள் வந்து உங்களோட மின்னஞ்சல் அனுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லை, உங்களோட மின்னஞ்சலுக்கு வந்து உங்களோட டெலிஃபோனுக்கு வந்து உங்களோட டெலிஃபோனில் இப்போ சில பேர் வந்து ஒரு கிரெடிட் கார்டுன்னா கிரெடிட் கார்டில் வந்து டெலிஃபோனுக்குள்ளே நீங்கள் இந்த பாஸ்வேர்டு, இப்போ யாராவது நாங்கள் ஒரு கிரெடிட் கார்டை கொண்டு ஏதாவது ஒன்று வாங்கும்போது உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ் கொடுத்தா தான் அது வந்து அந்த சாலுக்கு வந்து அந்த பேமெண்ட் பண்ணி போகும். அப்படி நாங்கள் ஒரு விசா செய்யும் போது எங்களுக்கு நாங்கள் அப்படி இதை செய்ய வேண்டியிருக்கு. அதாவது விசா செய்து முடிஞ்ச பிறகு இவ்வளோ காசுன்னு கேட்கும். நாங்கள் அந்த கிரெடிட் கார்டு நம்பர்லாம் கொடுத்து எங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ் கொடுத்தா தான் பேமெண்ட் வந்து போகும். இப்போ அப்படியான வந்து அந்த அப்படியான நம்பர்கள் கூட கேட்குறாரு. உடனடியாக இப்போ சில பேருக்கு கூட பாஸ்போர்ட் ஐடி முடிஞ்சுது, உடனடியாக நீங்கள் இங்கே கிளிக் பண்ணுங்கள், இதை உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்கன்றலாம் சொல்லப்படலாம். ஆகவே அது உங்களுக்கு உங்களோட கிரெடிட் கார்டு உடனடியாக கிரெடிட் கார்டு முடிஞ்சது, கிரெடிட் கார்டை வந்து இங்கே கிளிக் பண்ணுங்கள், இல்லைன்னு சொன்னால் உங்களோட பணம் போய்விடும். ஸோ இப்படி பலதரப்பட்ட இதில் வந்து இதுக்குள்ளே வந்து போடுறாங்க. மின்னஞ்சல் எஸ்எம்எஸ் அனுப்புகிறாங்க. எனக்கு கூட வந்துக்கிறது. போன கிழமை ஒன்று வந்திருந்தேன் என்னன்னு சொன்னால், இந்த இதுலேருந்து உங்களுக்கு இவ்வளோ காசு வந்து ஓகே பண்ணியிருக்கிறோம், இந்த காசு கூட உடனடியாக கிளிக் பண்ணிச்சு. வேறு ஒருத்தர் அடித்தார், நான் சுவிஸ் டிபார்ட்மெண்ட் போலீஸ்லேருந்து அடிக்கிறேன், உடனடியாக இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளணும். அப்படியே பல விடயங்கள் சுவிஸ் நடந்துட்டு வருது. இது வந்து இப்போ அவர் சொல்கிறாங்க, அதுவும் மிக நம்பிக்கையுரிய நிறுவனங்கள் பேரில் தான் இப்போ ஹேக் பண்ணி இதை செய்கிறாங்கன்னு சொல்லி.
சுவிட்சர்லாந்தில் விரைவான நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? அனிஷ் கிரெடிட்டில் குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெற்றுக்கொள்ள.
ஆகவே நீங்கள் இப்படியான இதில் வரும் பட்சத்தில் உடனடியாக நான் மேலே ஒரு லிங்க் ஒன்று போட்டிருக்கேன். அந்த இமெயில் ஒன்று அந்த ரிப்போர்ட் ஆக்ட்னு சொல்லி இந்த மேலே ஒரு இமெயில் போட்டிருக்கேன். நீங்கள் உடனடியாக இப்படி ஒரு இமெயில் வந்திருக்கு, இது உண்மையாக பொய்யாண்டு அவளுக்கு அனுப்பினால் அவர்கள் உங்களுக்கு விளக்கம் தருவார். இது சுவிஸ் அரசாங்கத்து மையத்தினால், பாதுகாப்பு மையத்தினால், இது பாதுகாப்பு மையத்துக்கு இது போகும். பொழுது அவர்கள் உங்களுக்கு அதை பரிசீலனை செய்து இது பொய்யான விடயங்கள்னு சொல்லி உங்களுக்கு சொல்லுவாங்க. ஆகவே நீங்கள் கிரெடிட் கார்டோ அல்லது கூட சுவிஸ் பாஸோ ஏதாவது முடிந்தது உடனடியாக லிங்க் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க என்று சொன்னால் தயவுசெய்து அதை நீங்கள் டவுன்லோட் பண்ண வேணாம். என்று சொன்னால் சில இடத்துல பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்திருக்கும், உங்கள் பேரில் வந்து உனக்கு உங்களோட வங்கியில் வந்து 30,000 ஃப்ராங்க் கிரெடிட் ஓகே பண்ணிக்கிறோம், இது ஏதோ உங்களுக்கு ஃபெத்ராக்குன்னு சொல்லி பிழையான ஃபெத்ராக்கு அனுப்பி உடனடியாக நீ 1500 ரூபா பே பண்ணினால் இந்த ஃபெத்ராக் உனக்கு இவ்வளோ வரும். சில பேர் கட்டிக்கிறார்கள், கட்டி ஏமாந்தவர் பல பேர். நான் பல இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன். அந்த காசை கட்டி கடைசியாக காசை கட்டின பிறகு அந்த அட்ரஸும் இல்லை, அந்த இமெயிலும் இல்லை, அந்த நம்பர் கூட இல்லாமல் போயிருக்கு. ஆகவே மிக கவனம், நீங்கள் தேவையில்லாமல் உங்களோட பணங்களை இழக்க வேண்டாம். என்றால் இங்கத்த பாதுகாப்பு மையம் சொல்லியிருக்குது, போலியான மின்னஞ்சல்கள் வருகின்றன, அதை நீங்கள் கிளிக் பண்ண வேண்டாம். ஆகவே உறவுகளே, தயவு செய்து இப்படியான மின்னஞ்சல்கள் வரும் பொழுது அதை நீங்கள் உடனடியாக அதை அகற்றி விடுங்கள். என்று சொன்னால் உங்களுக்கு தெரியுமாக சொல்லியிருக்காள் என்று சொன்னால், எந்த ஒரு நிறுவனம், அதாவது பிரசித்தி பெற்ற எந்த ஒரு பெரிய நிறுவனமும் உங்களிடம் உங்கள் ஐடி கார்டு நம்பரையோ அல்ல பாஸ்போர்ட்டுகளையோ இல்லை உங்களுடைய டெலிஃபோன் பாஸ்போர்ட்டுகளையோ எவரும் கேட்க மாட்டார்கள். ஆகவே இப்படியான போலிதழ் வரும்பொழுது நீங்கள் விழிப்பாருங்கள். எந்த இடமாக இருந்தாலும் நீங்கள் இதை கிளிக் பண்ண வேண்டாம். மற்றும் இதுக்கான உள்ளுக்குள்ள போய் வேறு விடங்களும் செய்வேன். நான் பல இடங்களில் கேள்விப்பட்டிருக்கேன், ஊர்லேருந்து அது வந்திருக்கு, உனக்கு இது வந்திருக்கு, உனக்கு காசு கொந்துள்ள போட்டு பல பேச்சு நடந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆகவே இப்படியான லிங்களை நீங்கள் டவுன்லோடோ கிளிக் பண்ண வேணாம் என்று இங்கே பாதுகாப்பு மையம் சொல்லியிருக்கிறது.
உங்கள் கனவுகளை நனவாக்கி உங்களுக்கு உதவ காத்திருக்கிறது Anisch Info ஆகிய சுவிட்சர்லாந்து.